தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் எல்லாருமே உடம்பு நான் தெரிந்து வைத்திருப்பவர்கள், மறந்துடாதீங்க. அதை உணர்ந்தவர்கள் கிடையாது. ஏன் உணர்ந்துட்டா உடம்புக்கு வரக்கூடிய பொருட்டாவே நினைக்க மாட்டோம். அது இருக்கத்தான் விடுங்க, சளி மூக்கு இருக்க வரைக்கும் சளி இருக்கத்தான் செய்யும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கடந்து போயிடுவோமே. இப்ப அப்படி இல்லையே, ஐயோ சளி பிடிச்சிச்சு, ஐயோ சளி பிடிச்சிச்சு, அதுக்கு என்ன பண்ணலாம்? 7 வகையான வைத்தியம் பண்ண வேண்டியதான். பார்க்கறவங்கலாம் ஒன்று சொல்லுவாங்க, எல்லாத்தையும் பண்ணி பார்க்க வேண்டியதான். எல்லாம் பண்ணி பார்த்தா 7 நாள்ல காணாமல் போயிட போகுது. நீங்க ஒண்ணுமே பண்ணாம விட்டாலும் 7 நாள் காணாம போயிடும். ஆனா அது வரைக்கும் தவிப்புமே நாம, ஐயோ எனக்கு சளி பிடிச்சிச்சு, ஐயோ எனக்கு சளி பிடிச்சிச்சேன்னு. ஆனா உடம்புனா சளி வரத்தான் செய்யும். ஏன் 3 மாசம் ஒரு கிளைமேட் மாறுது, மாறும்போது உடம்பு அதுக்கேற்ற ஒவ்வாமைக்கு ஏற்ப சிலங்க வெளிப்படத்தான் செய்யும். அதை பொறுத்து தான் ஆகணும். அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. சளி பிடிச்சதுக்கே என்னமோ படாபாடு பட்டா என்ன, சளி பிடிக்கத்தான் செய்யும். இரும்புன்னு இருந்தா துரு பிடிக்கத்தான் செய்யும், இல்லைங்களா? துரு பிடிக்காம இருக்குமா என்ன? அது மாதிரி உடம்புன்னா இதெல்லாம் இருக்குது. இப்படி அறிவுகளை வச்சுக்கணும். அதுக்காக நீங்க உடம்பு சளி பிடிச்சா மாத்திரை சாப்பிட வேணாம்னு நினைச்ச உடனே நினைச்சிடாதீங்க. கவலை கதறுதல் பதறுதல் இருக்கு பாத்தீங்களா? அந்த கதறது பதறெல்லாம் விட்டு போட்டு சளி பிடிச்சிச்சா சரி ஒரு ஆவி பிடிப்போம், ஒரு மாத்திரை சாப்பிடுவோம், சரி அது பாட்டுக்கு வேலையை செஞ்சுட்டு இருக்க வேண்டியதுதான். இவனடா சளி பிடிச்சாலும் வேலை பண்ணிட்டே இருக்கிறானே, சரி இவன்ட்ட நம்ம இருக்க வேணாம் கிளம்புனா அது கிளம்பணும், அதை விட்டு போட்டு அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து சளி பிடிச்சி சளி பிடிச்சுன்னு எழுதி போட்டு படுத்தினா ஒரு 4 நாளைக்கு இவன்ட்டே இருந்துக்கலாம்னு உட்காந்துக்காது. நம்ம ரொம்ப வசதியா நம்மளை நல்லா கவனிச்சுக்கிறாங்க, இங்கேயே இருந்துக்கலாம்னு இருந்துருமா இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணோம், சளி பிடிச்சாலும் சரி, ஏன் நாம செய்யற வேலையை நாம தானுங்க செய்யும். துணி துவைக்கு நான் தான் துவைச்சானும், சமைக்கிறது நான் தான். சளி பிடிச்சிச்சு யாராவது உதவிக்கு யாராவது இருக்காங்க, இப்பவும் அதான் செய்யறான். ஆனா அது ஒரு வருத்தத்தோட ரெண்டு பாட்டை பாடிட்டு பண்ணுவோம். வருத்தத்தோடு என்ன பண்றது, நமக்கு ஆறு இருக்கிறா, நான் தானே இருக்கிறேன், அது சந்தோஷமா பண்ண வேண்டியதானே. நீங்க தான் பண்ண ஆயிப்போச்சு, சளின்னு ஆயிப்போச்சு, சரி சரி நீ இருப்பா பாத்துக்க இரு, ஒரு நிமிஷம் இரு, சமைச்சிட்டு வரேன், அப்புறமே உட்கார்ந்து தும்பலாம் விடு அப்படின்னு சந்தோஷமா எடுத்துக்கிறோமா என்ன? இல்ல, நான் தான் சமைக்க வேண்டியிருக்கிறது, எனக்கு சளி பிடிச்சுதான்னு கூட கேட்க கூட ஆள் இல்லை, ஏன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க, ஏதாவது உனக்கு பண்ணுதான்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்களே. எத்தனை கவலை நமக்கு. நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. யாரும் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அவங்க மதிப்பதெல்லாம் அந்த உடம்புக்கு தானே, உயிருக்கு இல்லையே. எனவே உடம்பு என்கிற குரம்பைக்குள்ள உயிர் என்ற பொருள் இருக்கிறது. அந்த உயிருக்குள்ள அவனை கான். அதைத்தான் சொன்னார், அருந்துயர் குரம்பையில் ஆன்மா நாடி.